அம்மையார்குப்பத்தில் முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு புதிய கட்டிடம் எஸ் சந்திரன் எம்எல்ஏ அடிக்கல் நாட்டி திறந்து வைத்தார். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை அருகே அம்மையார்குப்பம் பொன்னியம்மன் கோவில் தெருவில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு குழந்தைகள் நேய உள்கட்டமைப்பு திட்டத்தின் கீழ் முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் கூடுதல் வகுப்பறைகள் கட்டிடம் கட்டும் பணிக்கு அடிக்கல் நாட்டு விழா காலை நடைபெற்றது. ஊராட்சி மன்ற தலைவர் ஆனந்தி செங்குட்டுவன் தலைமை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் திருத்தணி எஸ் சந்திரன் எம்எல்ஏ கலந்து கொண்டு பணிகளை அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இதனையடுத்து பள்ளியில் மாணவர்களுக்கு வழங்கப்படும் காலை சிற்றுண்டி ஆய்வு செய்து மாணவர்களுக்கான தரமான சத்துணவு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என்று பணியாளர்களை கேட்டுக்கொண்டார். மேலும் பள்ளி மாணவர்களுடன் உரையாடிய அவர்களின் கல்வி திறனை மதிப்பீடு செய்தார். மேலும் பள்ளி மாணவர்களுடன் உரையாடி அவர்களின் கல்வி திறனை மதிப்பீடு செய்தார். நிகழ்ச்சியில் ஆர்கேபேட்டை மேற்கு ஒன்றிய திமுக செயலாளர் சண்முகம், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் கலைச்செல்வி, செந்தில்குமார், ஒன்றிய பொறியாளர் நெடுஞ்செழியன், ஒன்றிய குழு துணைத் தலைவர் திலகவதி ரமேஷ், நிர்வாகிகள் ரகு, கணேஷ், மோனிசா, சரவணன் என பலர் கலந்து கொண்டனர்.